வணக்கம். செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நமக்கு அன்னன்னைக்கு கிடைக்கிற செய்திகள்ல சில சமயம் என்ன ஆகுதுன்னா, நியூஸை விட வியூஸ் தான் அதிகமாகுது. அதாவது அந்த செய்திகளுடைய உண்மைத்தன்மை பெரும்பாலும் மறைக்கப்படுகிறது நம்ம ஊடகங்களால. அதனால இந்த ஒரு நிகழ்ச்சி மூலமா அந்த மாதிரி மறைக்கப்படுற விஷயங்களை வெளிக்கொண்டு நாங்க முயற்சிக்கிறோம். இன்னைக்கு நான் ராமானுஜம், என்னுடன் நண்பர் ரவிசங்கர் ரெண்டு பேரும் இணைஞ்சு சில செய்திகளை வழங்க இருக்கிறோம். சார் வணக்கம் சார்.
சார் நேயர்களுக்கு வணக்கம்.
சார், முதல்ல முதல் செய்தி உங்கள்கிட்ட இருந்து துவங்கலாம். இந்த காஷ்மீர்ல இந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை நீக்கினதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு தீவிரவாத தாக்குதல்கள்லாம் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சது. இப்ப சமீப காலமா மறுபடியும் என்னமோ கூடுற மாதிரி இருக்கே சார். அதை பத்தி இந்த ராணுவ தளபதி என்னமோ சொல்லியிருக்காராமா, என்ன சொல்லியிருக்காரு?
சார், இது வந்து நீங்க சொன்ன மாதிரி மறுபடியும் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயுமா இருக்கு. ஆனால் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை விளக்கினதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப நல்லாவே இருக்கு சார். அதனால ரொம்ப எல்லாம் தீவிரவாதம் எல்லாம் அவ்வளவு இதுவா இல்லை, எல்லாமே ஒடுக்கப்பட்டு இருக்கு.
ஆ
இருந்தாலும் நடுவில் அங்கங்கே இப்ப நடந்திருக்கு. கடந்த சில தினங்களாக ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல்கள் கொஞ்சம் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு. எல்லை தாண்டிய ஊடுருவல்களும் இருக்கு. இது குறித்து காஷ்மீர்ல ராஜ்பவனில் நடைபெற்ற கூட்டத்தில் பிஎஸ்எஃப் வீரர்கள், சிஆர்பிஎஃப் வீரர்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் போலீசார் இவங்க எல்லாருமே பாதுகாப்பு படை அதிக அதிகாரிகளோட அந்த மீட்டிங்ல கலந்துட்டு இருக்காங்க. அப்ப ராணுவ தளபதி உபேந்திர திவேதி ஜம்மு காஷ்மீர் கவர்னர் மனோஜ் சின்ஹாவுடன் ஒரு மணி நேரத்துக்கு மேல அவர் ஆலோசனை அங்க பண்ணிருக்கார். அப்ப பண்ணும்பொழுது பயங்கரவாத நடவடிக்கைகளை சமாளிப்பதற்கும் அமைதியை பேணுவதற்கும் ஆயுத படைகளும் பாதுகாப்பு படைகளும் ஒருங்கிணைந்து செயல்படும் அப்படின்னு மனோஜ் சின்ஹா, ராணுவ தளபதி உபேந்திர திவேதி ரெண்டு பேரும் உறுதி அளிச்சிருக்காங்க.
very good, very good,
அப்போது எல்லை தாண்டிய ஊடுருவலை தடுத்து நிறுத்த பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும், பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு உதவுபவர்களை அழிக்க நன்கு திட்டமிட்டு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை துவங்க வேண்டும் அப்படின்னு மனோஜ் சின்ஹா ரொம்ப வலியுறுத்தி கூறியிருக்கார் சார்.
ம் வெரி குட்.
இதுதான் அந்த விஷயம். எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் சார்.
சுருக்கமா நீங்க பதில் சொல்லலாம். கோவில் நிலங்களில் நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி கனிம வள திருட்டு, இது குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை அறிக்கையை நேரில் ஆஜராகி அளிக்க சேலம் சரக டிஐஜிக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவளிச்சிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஏற்கனவே ஒரு வழக்கு வந்தது. இந்த மாதிரி கோவில் நிலங்கள்ல இருந்து சட்டவிரோதமா கனிம வளங்கள்லாம் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு வழக்கு வந்தது. அதுக்கு வந்து உயர் நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. அரசு வந்து இதை பத்தி என்கொயர் பண்ணி அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு. ஆனா அதை அப்படியே கிடப்புல போட்டுட்டாங்க. அதனால அந்த வழக்கு தொடுத்தவர் மறுபடியும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டிருக்காரு இப்ப. அதுக்கு தான் இதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி கனிம வளம் கொள்ளையடிச்சதை தடுக்கும், குறிப்பா தர்மபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துல என்ன மாதிரி நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை எடுத்துட்டு அந்த டிஐஜி நேர்ல வந்து ஆஜராகி இதுக்கு பதில் அளிக்கணும்னு ஒரு கடுமையான உத்தரவு போட்டிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
ஆமா, இதுக்கு ஏதாவது எஃபெக்ட் இருக்கான்னு பார்க்கலாம் சார். அப்புறம் நாளைக்கு வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பமாகிறது. போன தடவையே ரொம்ப பயங்கரமான காட்சிகள்லாம் நம்ம வந்து பார்த்தோம், திரைப்பட காட்சிகள் மாதிரி. இந்த தடவையாவது பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்குமா, இல்ல அதே கதை தான் மறுபடியும் தொடருமா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
சார், எனக்கு இந்த கேள்வியே எனக்கு பிடிக்கல சார். என்ன சார் இது? எதிர்கட்சிகள் ஒத்துழைக்குமா? பொறுப்பு இல்லையா அவங்களுக்கு? எதிர்கட்சிகளுக்கு பொறுப்பு இல்லையா?
எதுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க ஜனங்க? அவங்களுக்கு எதுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க?
இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு வந்துருச்சுனால் உங்க இஷ்டத்துக்கு இது பண்ணுவீங்களா சார்? மேலே சபாநாயகர் டேபிள் ஏறி குதிப்பீங்களா? கேட்கிறேன், ஒரு பேச்சு கேட்கிறேன். அந்த மாதிரி யாரும் பண்ணல. எதிர்கட்சிகள் ஒத்துழைக்குமா? என்ன சார் கேள்வி இது? பாருங்களேன், பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தலைமையில் இந்த கூட்டம் பார்லிமெண்ட் கூட்ட அரங்கில் நடக்க உள்ளது. அதாவது எல்லா பார்ட்டிஸையும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையும் கூட்டி இந்த நாளைக்கு இது ஆரம்பிக்கணும் இல்லையா, அதுக்காக இன்னைக்கு மீட்டிங் போடுறதா இருந்தது. முதன் முதலாக எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி கலந்து கொள்ளும் கூட்டம் இதுவாகும். சில காரணங்களுக்காக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இந்த கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்று சொல்லிட்டாங்க. திமுக சார்பில் அக்கட்சியின் தலைவர் கனிமொழி கலந்து கொள்வார் என்று கூறப்படுகிறது. அவையை சுமூகமாக நடத்த ஒத்து, அதாவது இந்த மீட்டிங்க்கு இன்னைக்கு கூட்டின எதிர்கட்சி தலைவர் எல்லாரையும் கூட்டிய மீட்டிங்ல ஆளுங்கட்சி இவங்க கேட்டிருக்காங்க ஒத்துழைக்கணும் அப்படின்னு. பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டம் துவங்க உள்ள நிலையில் ஆளும் அரசுக்கு எந்த வகையில் நெருக்கடி கொடுக்கலாம் என்பது குறித்து காங்கிரஸ் தலைமையிலான எதிர்கட்சிகள் நாளை நாளைக்கு ஜூலை இருபத்தி ரெண்டு நாளை ஆலோசனை நடத்துகின்றன. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையில் சோனியா காந்தி இல்லத்தில் முக்கிய ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சரி, இது வந்து சார் ஒரு பொறுப்பு கிடையாதா சொல்லுங்க. என்ன சார், நாளைக்கு பார்லிமெண்ட் கூட போறது எந்த அளவுக்கு நல்லபடியா கன்ஸ்ட்ரக்டிவா நம்ம செயல்படலாம், ஆளுங்கட்சிக்கு எப்படி நம்ம செயல்படலாம், ஸோ that மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம நன்மை செய்யலாம், அதுதான் சார் பண்ணணும். என்னவோ போங்க. ஆ சார், எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு சார். டெல்லியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியுடன் பிரதமர் மோடி தனிமையில் இருபது நிமிடங்கள் சந்தித்து பேசியுள்ளார். என்ன ஏதாவது அபாயமணி அடிச்சிருக்கா?
பொதுவா பிரதமர் மோடி வந்து அவர்கிட்ட ஒரு வழக்கம், அவர் வந்து பொதுவா கவர்னர்களை அவர் சந்திக்க மாட்டார்.
சரி,
கவர்னர்கள் எல்லாம் போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தான் பார்த்து பேசுவாங்க.
ஆமா.
ஆனா இந்த தடவை அஞ்சு நாள் பயணமா ஆர் என் ரவி டெல்லிக்கு போயிருக்கார். அவர் போயிட்டு அமித்ஷாவும் பார்த்துட்டு அவர் வந்து மோடியையும் நேரடியா போய் சந்திச்சிருக்காரு. தனியா இருபது நிமிஷம் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. இவர் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற கள்ளச்சாராய மரணம், போதைப் பொருள் பழக்கம், அரசியல் கொலைகள், சட்ட ஒழுங்கு சீரழிவு, இத பத்தி எல்லாம் விலாவாரியா ஒரு அறிக்கை நிச்சயமா கொடுத்திருப்பாருன்னு தோன்றது. அடுத்த மாசம் மோடி தமிழ்நாட்டுக்கு வர இருக்காருன்னு வேற ஒரு செய்தி அடிபடுது. இதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு சிக்னல் கொடுத்திருப்பார் அப்படின்னு தோணுது. வெயிட் அண்ட் சி, பார்க்கலாம் என்ன நடக்கிறதுன்னு. அப்புறம் தமிழ்நாட்டுல எப்படின்னா, இவங்க இந்த சோடா பாட்டில் என்தூசியாசம்னு சொல்லுவாங்க, திட்டங்கள்லாம் ரொம்ப என்தூசியாஸ்டிக்கா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இப்ப வேளாண் சட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ண திட்டத்துக்கு இன்னும் ஃபண்டு கொடுக்கலன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமா சார், அதை பத்தி நான் சொல்றேன். திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் எப்போ பொறுப்பேற்றாங்க? மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னிலேருந்து.
இருபத்தொன்னு
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு.
மூணு வருஷம் ஆச்சு.
ஓகே, ஆமா, அன்னி அன்னிலேருந்து வேளாண் துறைக்கு தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. அப்பலேருந்து இதில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்படுகின்றன. குறிப்பாக பதினாலாயிரம் ஒருங்கிணைந்த பண்ணை தொகுப்புகள் அமைக்கும் திட்டத்திற்கு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய், சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் பயிரிடுவதற்கு விதைகள் வழங்கும் திட்டத்திற்கு முப்பத்தாறு கோடி ரூபாய், முதல்வரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டத்திற்கு இருநூத்தி ஆறு கோடி ரூபாய், பருப்பு வகைகள் உற்பத்தி திட்டத்திற்கு நாற்பது கோடி ரூபாய், உணவு எண்ணெய் உற்பத்தி திட்டத்திற்கு நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய், எண்ணெய் வித்துக்கள் சாகுபடி பரப்பு விரிவாக்க திட்டத்திற்கு நூத்தி ஆறு கோடி ரூபாய், மா உற்பத்தி சிறப்பு திட்டத்திற்கு இருபத்தேழு புள்ளி நாலு கோடி ரூபாய், இந்த மாதிரி நிறைய அறிவிச்சிருக்காங்க சார். ஆனால் நிறைய சொல்றாங்க, இது மட்டும் பல சிறிய திட்டங்களுக்கும் இந்த சொன்ன எதுக்குமே இன்னும் நிதி ஒதுக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர இன்னும் நிறைய சிறு திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க, அதுக்கும் நிதி ஒதுக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஜூன் மாதம் முதல் இந்த திட்டங்களை செயல்படுத்தினால் உரிய பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் லோக்சபா தேர்தல் காரணமாக பிப்ரவரி மாதம் முதல் பல திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. வேளாண் துறை நிதி கேட்டு அனுப்பிய பல கோப்புகள் நிதித்துறையில் தேங்கி கிடக்கின்றன. இதனால் திட்டங்களை செயல்படுத்துவதில் காலதேம காலதாமதம் ஏற்பட்டு வருவதால் வேளாண் துறையினர் அதிருப்தி அடைந்துள்ளனர் அப்படின்னு செய்தி வந்து நமக்கு கிடைச்சது.
இல்ல, இவங்க வந்து மத்திய அரச வந்து வாயால வடை சுடுறாங்கன்னு சொல்றாங்களே, இப்ப அங்க அதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க
ஆமா
சார்.
சார், எனக்கு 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 உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு சார்.
அப்புறம்
அதாவது பாராளுமன்றத்தில் பிரதமர் பாதுகாப்பிற்கு அவர் இருக்கைக்கு முன்பு கண்ணாடி தடுப்பு அமைக்கப்பட வாய்ப்பு உள்ளது. சபாநாயகர் ஓம் பிர்லாவுடன் எஸ்பிஜி அதிகாரிகள் ஆலோசனை அப்படின்னு ஒரு செய்தி படிச்சேன் சார். என்ன சார் அது?
இது இது வந்து இது வரைக்கும் வரலாற்றையே இல்லாதது. பிரதமர் வந்து பாராளுமன்றத்துக்கு வெளியில போகும்போதுதான் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க இத்தனை நாளா. இப்ப வர வர நிலைமையை பார்த்தா பாராளுமன்றத்துக்கு உள்ளேயே அவருக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா கூச்சல் போடுறது, எதிர்கட்சி தலைவரே போங்க போங்க பிரதமர் இடத்துக்கு போங்க அங்க போய் கத்துங்கன்னு இவர் வந்து அவங்களை இன்ட்ரூ இது பண்ணி இன்டியூஸ் பண்ணி விடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் வர வர இது ஜாஸ்தியா தான் போகும்னு பிரதமரோட பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் கவலைப்படுறாங்க.
ஒரே சாரி ஃபார் the interruption, ஒரே ஒரு கொஸ்டின். எதிர்கட்சி தலைவரே இந்த மாதிரி தூண்டி விடுறாருன்னா பார்லிமெண்ட் ப்ரொசீடிங்ஸ் கீழே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க முடியாதா? எனக்கு தெரியல, சொல்லுங்க.
எடுக்கணும். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து இவருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுவும் ஏன்னா இப்பதான் புது கைட்லைன்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணிருக்காங்க, எந்தெந்த மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி எப்படிலாம் பிஹேவ் பண்ணணும்னு. அது இத்தனை நாளா அந்த ரூல்ஸ் எல்லாம் கிளியரா இல்ல. இனிமே அதை வச்சு ஒவ்வொருத்தரையும் டேக்கிள் பண்ணணும்.
இல்ல
அதுக்காகத்தான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிளாஸ் வால் மாதிரி வச்சு முன்னாடி மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கும்போது ஈவன் செங்கோட்டையில கொடி ஏத்தும் போது கூட அவர் கிளாஸ் டோருக்கு பின்னால இருந்து தான் அவர் வந்து பேசுவார். அப்ப அந்த மாதிரி நிலைமை பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயே வந்துருங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. பார்க்கலாம் இது எவ்வளவு தூரம் இது சாத்தியமா போறதுன்னு. சார், அப்புறம் இப்ப விரிவான செய்திகளுக்கு வருவோம். இப்ப நம்ம கொஞ்ச நாளா நம்ம செய்தி மூலத்திலேயே ஒரு புரட்டு பித்தலாட்டம் பண்ணின ஒரு புரட்டு பெண்ணை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். அதாவது பூஜா கேத்கர் என்னெல்லாம் கோல்மால் பண்ணி இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம விலாவாரிய பேசணும். இப்ப கொஞ்சம் பாசிட்டிவா புரட்டு பண்ண பெண்ணை பத்தி பேசாம ஒரு புதுமை பெண்ணை பத்தி பேசலாம். பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணியை பத்தி தகவல் வந்திருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமா சார், ஆமா சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த செய்தியை கேட்டு. அதாவது தடைகளை தகர்த்து எறிந்து பெண்கள் சாதனை செய்ய வேண்டும் அப்படின்னு மகாகவி பாரதி கனவு கண்டார். அவர் கண்ட கனவை இன்று பல பெண்கள் நனவாக்கி வருகின்றனர். அவர்களில் கலப்புரகி அப்படிங்கிற இடத்துல அந்த பிளே இடத்து பேரு கலப்புரகி.
கல்புர்கி, ஆ, கர்நாடகா
ஆமா, அதுல மகாதேவின்னு ஒருத்தர் இருக்காங்க சார். இவங்க சோதனைகள்லாம் கடந்து வந்து சாதனை படைத்துள்ளார். அதாவது அதிகம் படிச்சவங்க மட்டும்தான் சாதனை செய்ய முடியும் என்று ஒரு காலம் இருந்தது. பெண்கள் அடுப்பங்கரையில் ஒதுக்கப்பட்டனர். இப்பொழுது காலம் தலைகீழாக மாறிவிட்டது. போலீஸ், மருத்துவம், விண்வெளி, இலக்கியம், விளையாட்டு என அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதனை செய்கின்றனர். பாரதி கண்ட புதுமை பெண்களாக வலம் வருகின்றனர். ஒரு காலத்தில் தற்கொலைக்கு முயற்சித்த ஒரு பெண் இன்று நூத்தி எண்பது பெண்களின் வாழ்வில் ஒளியேற்றியுள்ளார். அவர்தான் அந்த கலா
கலபுர்கி மகாதேவி.
ஆமா கலபுரங்கி இவங்க. ஓகே, மகாதேவி. ஓகேவா? ஸோ இவங்க ஆக்சுவலி மகாதேவிக்கு ஐம்பத்தெட்டு வயசாச்சு சார். இவருக்கு திருமணமாகி ரெண்டு மகன்கள் இருக்காங்க. முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இவரது கணவர் திடீரென்று காலமானார். இதனால் நிலை குலைந்த இவர் தன் மகன்களுக்காக இவர் வாழ முடிவு செய்தார். வீடு வீடாக போய் அந்த வீட்டுக்கு அவங்களுக்கு சப்பாத்தி பண்ணி கொடுத்து அதில் இவருடைய வாழ்க்கையை நடத்தி வந்து இவருடைய பசங்களையும் படிக்க வச்சு பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாளைக்கு அந்த மாதிரி பண்ணும் பொழுது இவங்க பையன் வந்து ரொம்ப பசின்னு கேட்டிருக்கான், ஒன்றும் பண்ண முடியல. அதனால பையனுடைய இதுக்காக மனசு இறங்கி போய் எந்த வீட்டில் அவங்க அன்னைக்கு அவங்களோட துரதிருஷ்டம் அவங்க வீட்டில் சப்பாத்தி பண்ணி கொடுத்து இதுலேருந்து ஒரே ஒரு சப்பாத்தி அதை எடுத்து மறைவா புடவை தலைப்புல வச்சு எடுத்துட்டு வராங்க. அதை அந்த வீட்டில் இருக்கவங்க பார்த்துட்டாங்க. இவங்களை அந்த அளவுக்கு கடினமான சொற்களை சொல்லி ஏசி இருக்காங்க. இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்றீங்க அப்படி இப்படின்னு ரொம்ப பேசியிருக்காங்க.
மனசு உடைஞ்சு போயிட்டாங்க.
வாவ்!
பசங்களுக்காக தான் இதை பண்ண, இந்த மாதிரி ஆயிடுத்தே அப்படின்னு. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணாங்க. அதனால அங்கிருந்த ஊர்ல இருந்த மடாதிபதி அந்த மடத்துக்கு போய் இந்த ரெண்டு பசங்களையும் அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு இவங்க போய் தற்கொலை பண்ணிக்கலாங்கிறதுல மடாதிபதி கிட்ட பேசுறாங்க. ஆனா இவங்க பேச்சுலேருந்து அவர் கண்டுபிடிச்சிட்டார், இவருக்கு மனசுல ஏதோ உறுத்துறது, இவருடைய செய்கையெல்லாம் பார்க்கறச்ச இவர் தவறான முடிவு எடுக்க போறார் அப்படின்னு மடாதிபதி தெரிஞ்சுக்கிட்டார்.
ம், ம்.
தெரிஞ்சுட்டு அவர் என்ன சொல்லிட்டார், தற்கொலை எண்ணத்தை கைவிட்டு மகன்களுக்காக வாழுங்கள், வாழ்க்கையில் சோதனைகள் வரும், இவற்றை கடந்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், உங்களுக்கு தெரிந்த கைவேலையை வைத்து வாழ்க்கையை நடத்துங்கள் அப்படின்னு அந்த மடாதிபதி இந்த பெண்மணிக்கு அட்வைஸ் கொடுத்திருக்கார். மடாதிபதியின் ஊக்கமான பேச்சால் மனம் மாறிய மகாதேவி மற்றவரின் வீட்டுக்கு சென்று பிறர் வீட்டுல போய் வேலை செய்யறதை விட்டுட்டாங்க. நம்மளே நம்ம வீட்டுல சப்பாத்தியை பண்ணி வெளியில கொண்டு போய் விற்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணி சப்பாத்தி செய்யற வேலையை ஆரம்பிச்சாங்க. இது என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி பண்ண பண்ண இவருடைய பேர் இந்த கலபுரகி நகருக்குள்ள ரொம்ப அதிக பிரபலமாயிட்டு ஆறு பிரான்ச்சஸ் திறந்திருக்காங்க. ஆறு பிரான்ச்சஸ். அந்த பிரான்ச்சஸ் திறந்து அதுல நூத்தி எண்பது பெண்கள் வேலை செய்யறாங்க.
ஆஹா! ஆஹா!
தினமும் ஐயாயிரம் சப்பாத்தி பண்றாங்க சார்.
ஆ.
ஐயாயிரம் சப்பாத்தி பண்ணி, ஆனா இன்னைக்கு சப்பாத்திக்கு என்னென்ன பண்றதுக்குலாம் நிறைய மிஷின்லாம் வந்துருது. அந்த மிஷின் எல்லாம் யூஸ் பண்ணாம கையால சப்பாத்தி பண்ணி நம்ம அந்த அடுப்பை வச்சு இட்டால்தான் அந்த சப்பாத்திக்கு டேஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நூத்தி எண்பது பெண்களை வச்சு ஆறு கிளைகளை திறந்து வச்சு சப்பாத்தியை பண்ணி ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சப்பாத்தி, ஒரு சப்பாத்தி
சார் எனக்கு ஒண்ணு தோணுது எனக்கு ஒண்ணு தோணுது. இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அநேகமா இந்த வருஷம் இவங்களுக்கு பத்ம விருது மோடி நிச்சயமா கொடுப்பார் அப்படின்னு தோணுது எனக்கு. பார்க்கலாம்.
கொடுக்கணும் சார்.
<laughs>
அந்த மாதிரி பண்ணி இப்போ இவ்வளவு பெண்களுக்கும் வேலை கொடுத்துருக்காங்க. வேலை கொடுத்ததுல இவங்க இப்ப என்ன பண்றாங்க, நல்ல முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாதம், பொரியல், சாம்பார், இது பிளஸ் இந்த சப்பாத்தி இதெல்லாம் வச்சு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மீல்ஸும் விற்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணி இப்போ ரொம்ப பிரபலம் ஆயிட்டாங்க. ஸோ அதாவது எங்கேயோ ஒன்றும் இல்லாம வாழ்க்கையை எப்படி நடத்தி கொண்டு போக போறோம் என்று தவித்த ஒரு பெண்மணி மனோதைரியம், முயற்சி, ஊக்கம் எல்லாத்தையும் வச்சுன்னு முன்னுக்கு வந்தாங்க. அதுதான் சார் இந்த ஸ்டோரி.
ரொம்ப நல்ல விஷயம். ம்.
சரி சார், எனக்கு உங்ககிட்ட ஒரு கேட்கணும், விரிவான செய்தி வேணும். இந்த காவர் யாத்திரை அப்படின்னு இப்ப நடக்கிறது, அது எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப பிரபலமான யாத்திரை காவர் யாத்திரா அப்படின்னு. காவர் யாத்திரையின் பாதுகாப்பு கருதி உத்தரப்பிரதேஷ், உத்தராகண்ட் அரசு அரசுகள் வெளியிட்ட அறிவிப்பால் சர்ச்சை. என்ன இவங்க அறிவிப்பு வெளியிட்டாங்க, என்ன சர்ச்சை? அதாவது சர்ச்சை வந்து அந்த எந்த அளவுக்கு இந்த இதுல பேச முடியுமோ அப்படி பேசி நம்ம ஒரு சர்ச்சை இது பண்ண வேண்டாம். பட் உண்மையை சொல்லுங்க, உண்மையை கொண்டு வாங்க.
அதாவது இந்தியால ரெண்டு பிரபலமான யாத்திரை, ஒண்ணு அமர்நாத் யாத்திரை, இன்னொன்னு வந்து காவர் யாத்திரை. இந்த காவர் யாத்திரைங்கிறது நம்ம காவடி மாதிரி, அந்த ஒரு மூங்கில்னால ஒரு காவடி மாதிரி பண்ணி அதோட ரெண்டு ஓரத்துலயும் ரெண்டு பாத்திரத்துல வந்து கங்கா ஜலம், அதாவது இந்த முக்கியமா வட மாநிலங்கள் உத்தரப்பிரதேஷ், பீகார், ஹரியானா, ஜார்க்கண்ட் இங்கெல்லாம் இது ரொம்ப பிரபலம். ஜூலை இருபத்தி ரெண்டுல இருந்து ஆகஸ்ட் ஆறு வரைக்கும் இதுல வந்து ஜனங்கள் வந்து விரதம் இருந்து அந்த ஹரித்வார் மத்த இடங்கள் கங்கையில போய் அந்த புனித நீர் எடுத்து அந்த காவர்ல வச்சு ரெண்டு பக்கமும் கட்டிண்டு கால்நடையா நடந்து போய் அவங்களுக்கு இஷ்டமான கோவில்ல இருக்கிற சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி விரதத்தை முடிப்பாங்க. இது லட்சக்கணக்கான பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டயத்துல அவங்க வந்து ரொம்ப கடுமையான விரதம், குறைவான உணவு, சைவ உணவு. ஆனா என்ன ஆயிட்டு இருந்ததுன்னா, முன்னால ஒரு தடவை இந்த அவங்க போற வழியில இருக்க ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் வேணுமென்னே சில பேரு அசைவ உணவு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அதனால சில பிரச்சனைகள் வந்தது உத்தரப்பிரதேஷ்ல. அதனால இந்த தடவை என்ன பண்றாங்கன்னா, உத்தரப்பிரதேஷ்ல வந்து இந்த மாதிரி காவர் யாத்திரா போற வழியில இருக்கிற உணவகங்கள், இந்த கூல் ட்ரிங்க்ஸ் கடை, அப்புறம் இந்த தள்ளுவண்டி கடை, இவங்க எல்லாருமே அந்த ஓனரோட பேரும் மொபைல் நம்பரும் டிஸ்பிளே பண்ணணும் கட்டாயமா அப்படின்னு தான்.
ஓகே
இது ஏற்கனவே இருக்கு, இது புது ரூல் இல்ல, அவ்வளவு இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருந்தாங்க, டிஸ்பிளே பண்ணணும். மத்தபடி அந்த காவர் யாத்திரை போறவங்க எங்க வேணா போய் சா சாப்பிட்டுக்கலாம்.
சார், சமாஜ்வாதி பார்ட்டி இருக்கும் பொழுதும் இந்த மாதிரி ஏதோ வந்தாங்கல்ல?
அதே நடந்திருக்கு. ஆமா, அதேதான்.
ஆ ஆ
இப்ப வந்து இது என்ன, எப்படி இதை கொண்டு போய் ட்விஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து மத மோதலை ஊக்குவிக்கிறது.
ஓ ஓ
இந்த நம்ம அசதுத்தீன் ஓவைசி அவர் சும்மாவே சும்மா இருக்க மாட்டாரு. அவர் சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு நிறவெறி கொள்கை, ஹிட்லர் வந்து ஜூஸுக்கு எகென்ஸ்டா பண்ண மாதிரி, இதை உடனடியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னுட்டு அதுக்கு தான் சொல்லியிருக்காரு. இந்த வெஸ்ட் பெங்காலோட பிஜேபி சீஃப் சுகந்தா மஜும்தார் அவரை சொல்லியிருக்காரு, இது சமாஜ்வாதி கட்சி ஆட்சியிலையும் இதே மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்க, இதற்கும் மத மோதலுக்கும் எந்த சம்மந்தம் இல்ல.
ஓ
இன்ஃபேக்ட் ஒரு கடைக்கோ தள்ளுவண்டிக்கோ லைசன்ஸ் வாங்கும் போதே கடை ஓனரோட பேரும் மொபைல் நம்பரும் டிஸ்பிளே பண்ணணும்னு ரூல் இருக்கு. புதுசா எதுவுமே கொண்டு வரல.
ஓகே
அது மட்டும் இல்ல, சாதாரணமாவே இந்துக்கள் வந்து முஸ்லிம்கள் நடத்துற கடையில போய் அசைவ உணவு சாப்பிடுறாங்க, அதுல எந்த பலம்.
சரி
ஆனா இந்த விரதம் இருக்கிறதுனால அந்த டயத்துல பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படி இத இத வந்து ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லி அதுக்குள்ளேயே சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு அது நாளைக்கு வந்து விசாரணைக்கு வருது.
சரி,
என்ன ஆகும் தெரியல, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. நன்றி, வணக்கம்.
thank you sir.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வணக்கம், குட் நைட்.